அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி முதல் மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுவதன் காரணமாக சிம்மராசனியர்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் சிம்மராசனியர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய உச்ச பயிற்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம் பலம் பெற்று சஞ்சரித்து வந்தால் அவர்கள் துணிச்சலான, போராட்டம் நிறைந்த, கோபமுடைய, இரத்த சம்பந்தமான வேலைகளில் இருக்கக்கூடிய நிலபுலங்களுடைய சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகுங்க. அதே போல் அவர்கள் போலீஸ், ஆர்மி, இன்ஜினியர், சர்ஜன், அதே போல் ஸ்போர்ட்ஸ்மேன் பர்சனாக இவங்க இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இவர்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருந்தால் வாழ்க்கையில ஃபைட் பண்ணி மேலே வரக்கூடிய அளவிற்கு இவர்கள் அவ்வளவு தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் பயம் கிடையாது. அவர்களுக்கு தைரியத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பல முன்னேற்ற பாதைகளில் அவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் செவ்வாயினுடைய இந்த ஆதிக்கம் அமையுங்க. இந்த வகையில செவ்வாய் உச்சம் பெறும் ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் உச்சம் பெறும் ராசியாக மகர ராசி அமைகிறது. அந்த ராசியில் தற்போது செவ்வாய் உச்சம் பெறுவதன் காரணமாக சிம்மராசினியர்களான உங்களுக்கு தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. குறிப்பா ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமையிருக்குது. அதே போல் காவல்துறை மற்றும் இராணுவத்தில் இணைய வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்தவரை சிம்மராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. செவ்வாயினுடைய உச்சபலத்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்பதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.